இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவ்வர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இப்போ வந்து ரெண்டு அழகான நியூஸ் தான் கொடுக்க போகிறோம். இல்லை, ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா, கொஞ்சம் அப்படியே அந்த அன்பான அந்த அன்பு மற்றும் வந்து ஆனந்த கண்ணீர் கலந்த விஷயம் என்னன்னா, samantha என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தேம்பி தேம்பி அழுதுருக்காங்க. ஏன் சமந்து குட்டி ஏன் அழுதிங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலி என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ samanthaவுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. Naga Chaitanya ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு படம், அதாவது ரெண்டு பேருமே கல்யாணத்துக்கு அப்புறமா சேர்ந்து நடித்த படம் அப்படின்னா மஜிலி அப்படின்ற படம். ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆன இதுக்கப்புறமா வந்து என்னாச்சுன்னா வெற்றி, அதாவது அந்த படம் வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி இந்த டீம்லாம் சொல்லியிருக்காங்க. ஃபோன் பண்ணி அதை கேட்டு வந்து அரை மணி நேரம் கதறி கதறி கழுதி ஆனந்த கண்ணீர் விட்டுருக்காங்க நம்ம samantha. ஸோ பொதுவாகவே வந்து ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். படம் வந்து எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆகுது, ஸோ மீடியா கிட்ட எப்படி ரீச் ஆகுது, பொதுமக்கள் நார்மலாக பொதுமக்கள் தான் எப்பயுமே ஹீரோ. ஸோ அவங்ககிட்ட ரீச் ஆனாலே ரொம்ப சந்தோஷப்படும். அதுவும் வெற்றி படமாக ரீச் ஆச்சு அப்படின்னா இன்னும் ரொம்பவே சந்தோஷப்படும். அந்த மாதிரி இந்த படம் வந்து வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த படத்தை வந்து ஆக்சுவலி ரிலீஸ் தேதிக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நைட்டு 2:30 மணிக்கு அதிகாலை 2:30 மணிக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நைட்டு உட்காந்து ஒரு 1.5 மணி நேரம் ப்ரேயர் பண்ணியிருக்காங்க, படம் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு. samanthaவோட ப்ரேயரும் சரி அவங்களோட இதுவும் சரி பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நாக சைத்தன்யாவுக்கு இந்த நேரத்தில் வந்து வெற்றி தேவைப்படுது அப்படின்னால கரெக்டாக அந்த டைமில் வந்து ஒரு வெற்றி படம் கொடுத்துட்டாரு. ஸோ நிறைய பேர் வந்து இந்த படம் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை நீங்கள் அந்த படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றது கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதை தொடர்ந்து விவேக் சார் இருக்கார் இல்லையா, நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்கே அப்படின்னா நம்ம அமெரிக்கன் காலேஜ், அவர் படித்த காலேஜில் ஒரு அலுமினி மீட்ல என்ன பண்ணியிருக்காருன்னா பேசியிருக்காரு. ஸோ அங்கே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் பேசியிருக்காரு. அதில் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ சமூக கருத்து எப்பயுமே அவரோட படங்கள்லையும் இருக்கும், டைலாக்ஸ்லையும் சரி. ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக சொல்லியிருப்பார். ஜாதி பிரச்சனையாக இருக்கட்டும், மரம் வளர்க்குறத பற்றி, தன் அறியாமை பற்றி, நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருப்பார். ஸோ அதே மாதிரி அங்கேயும் ஒரு சூப்பர் டூப்பரான ஸ்பீச்சை கொடுத்துட்டு கடைசியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த காலத்தில் வந்து கண்டிப்பாக மழை நீரை சேகரிக்கணும், அதுக்கப்புறம் வந்து நிறைய மரங்களை நட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் மரங்களை சில செடிகள் நட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ மக்களோட மனசில் எப்பயுமே வந்து ஒரு நல்ல விஷயம் நடத்த பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸோ மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து அறிவுபூர்வமான அந்த படத்துலையும் நாங்கள் சொல்லிக்கிட்டு வரோம். அதே மாதிரி வந்து மக்களுக்கு தேவை, மக்கள்லாம் விருப்பப்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ எத்தனை பேர் வந்து நம்ம விவேக் சார் வந்து அரசியலுக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஸோ விவேக் சாரை பொறுத்த வரைக்கும் அவர் சின்ன வயசுலேருந்தே சரி நிறைய வந்து சோஷியல் சர்வீஸ் பண்ணியிருக்காரு, மரம் நட்டுறதுலேருந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அப்துல் கலாம் ஐயாவோட வழியை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நிறைய பேருக்கு வந்து விவேக் சார் மேலேயும் ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் இருக்குது. ஸோ அவர் வந்து அரசியலுக்கு வந்தாருன்னா நல்லா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அவர் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு, தொடர்ந்து வந்து நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமா இருக்குது. ஸோ நீங்கள் எத்தனை பேர் வந்து விவேக் சார் வந்து அரசியல் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் ரெகுலராக டக்கு டக்கு டக்குன்னு ரீச் ஆகும்.